ஒரு வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, நிறைய கவலைகள் இருக்கிறது, நிறைய ஆனந்தங்கள் வருகிறது. எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலும் மனதிலே ஒரு ஆனந்தம் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த கேள்வியானது நம் மனதினுள்ளே எப்பொழுதும் எழுந்து கொண்டே இருக்கும். அதற்கு ஒரே ஒரு விடைதான் அடியேனால் கொடுக்க முடியும். காரணம், எப்பவுமே ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் ஐயனுடைய திருநாமத்தை சொல்லிக் கொண்டிருத்தல் வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஐயனை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களுடன் இருத்தல் வேண்டும். இப்போ சிவனடியார்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா அவர்களுடைய மனதில் குரோதம் இருக்காது, காமம் இருக்காது, பிறரை அழிக்க வேண்டும் என்ற வஞ்சகம் இருக்காது. அப்படிப்பட்ட அந்த துர்குணங்களையெல்லாம் மனதிற்குள்ளிருந்து நீக்கியவர்கள்தான் சிவனை அடைய முடியும், அல்லது அவர்களுக்கு அடிமையாக முடியும், அவர்களுக்கு அடியாராக முடியும். அப்படி ஒரு சிவனடியார் வந்து தன்னை முழுமையாக சமர்ப்பணம் செய்து விடுகிறார், சிவனப்பா கிட்ட சமர்ப்பணம் செய்து விடுகிறார் அப்படின்னா அவருடைய குணாதிசயங்களை பற்றி யோசிச்சு பாருங்களேன். அதிகமாக பேச மாட்டார், பேசினாலும் அன்புருவாகத்தான் பேசுவார். ஒவ்வொரு வார்த்தைகளிலும் கனிவு இருக்கும், பாசம் இருக்கும், அன்பு இருக்கும். போலியான அன்பாக இருக்காது. போலியான வேடம் பூண்டவர்களால் கண்டிப்பாக நீண்ட நாட்களுக்கு அந்த வேஷத்துள்ளே ஒளிந்திருக்க முடியாது. இந்த உண்மையாக இறைவனை சரணடைந்தவர்கள், எது நடந்தாலும் எங்க அப்பா பார்த்துக்குவார் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து வெளிப்பூச்சுக்காக மட்டுமல்லாமல் உள்ளேயும் தங்களை பக்குவப்படுத்தி கொண்டிருப்பார்கள். மனதினுள்ளே காமம், குரோதம், மதம், மாச்சரியம் இந்த மாதிரி எந்த ஒரு எண்ணங்களும் இல்லாமல் எப்பொழுதுமே சிவ சிந்தனைகளே பஞ்சாட்சரத்தை மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு மனதிற்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியாக அப்பனுடைய நினைவுகளிலே, ஏன்னா உள்ளிருக்கின்ற அப்பனை எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே தன்னைத்தானே மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வார்கள். அப்படி மனதுக்குள்ளே எந்த ஒரு வஞ்சகமும் இல்லாமல் தன்னைத்தானே மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அருகாமையிலே நாம் இருக்கும் பொழுது நம்மை அவர்கள் துன்பப்படுத்த வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். காரணம், அவர்களுள்ளே இருக்கின்ற அந்த சிவத்தை உணர்ந்தவர்கள் அவரை ஆனந்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது மற்ற ஜீவராசிகளுக்குள்ளும் அந்த சிவத்தை காண்பார்கள் சிவனடியார்கள். அப்படி காணும் பொழுது அந்த நபர்களுடைய மனதிற்குள் இருக்கின்ற சிவத்தையும் ஆனந்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு உபாயம்தான், எப்பொழுதுமே அவர்களிடமும் சிவத்தை பற்றி பேச வேண்டும், சிவத்தை உணர வைத்தல் வேண்டும். அதே போல ரொம்ப மகிழ்ச்சியான வார்த்தைகளை பேச வேண்டும், அவர்கள் மனக்குறையை கேட்டு நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அந்த சிவனடியார்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும்.
இது உங்களுள் பொருத்தி பாருங்களேன், கண்டிப்பா உங்கள் நிறைய. இப்ப அப்படியே இந்த இடத்துல நம்மளை பொருத்தி பாருங்களேன், நம்மளும் சிவபக்தியில இருக்கோம், சிவனை போற்றி புகழ்கின்றோம். நம்மளுக்கு இந்த குணங்கள் எல்லாம் இருக்கிறதா, மற்றவங்களை மகிழ்ச்சியா வச்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி யோசித்து பாருங்களேன். நமக்குள்ளேயும் அந்த தன்மையானது இருக்கத்தான் செய்யும். நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டம் பிறருக்கு வரக்கூடாதுன்னு நினைப்போம். அதற்காக நிறைய பேத்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி இருக்க வேண்டாம், இந்த மாதிரி இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுவோம். அவங்க கேட்குறாங்க கேட்கல அடுத்த விஷயம், இருந்தாலும் சொல்லக்கூடிய தன்மை நமக்கு இருக்கும். காரணம், எதை செய்தால் நாம் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எதை செய்யணும்? சிவபக்தி செய்யணும். அதே போல சிவனின் அந்த ஒரு நாமத்தை வந்து தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கும் போது அந்த ஆத்மாவிற்கு ஒரு மகிழ்ச்சியானது உண்டாகிறது. அப்ப இந்த இடத்துல நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கண்டிப்பா சிவபக்தி மிக உயர்ந்தது. சிவனை அந்த ஒரு அடைந்தவர்கள், சிவனுக்கு அடியார்களாக மாறியவர்கள் உயர்தன்மையை பெறுகிறார்கள். உயர்தன்மைனா நம்ம சொல்றது மற்றவங்களை விட பிரபஞ்சத்திலே அப்படி கிடையாது. மனித தன்மையிலிருந்து ஒரு படி மேலே போகிறார்கள். அப்படி போகும்போது இறைவனை நோக்கி பயணத்தில் ஒரு படி எடுத்து வைக்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் முன்னாடி போயாச்சு. அப்ப அவர்களுக்குள் ஒரு உயரிய தன்மை ஏற்படுகிறது. அந்த தன்மைதான் மற்றவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும், மற்றவர்கள் இன்பமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்களுக்குள் உண்டாக்குகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது நமக்குள்ள அந்த தன்மை வந்துருச்சா அப்படின்னு பாருங்க. அப்படியே இல்லைனாலும் படிப்படியா அந்த தன்மையானது வந்துடும். எப்ப அப்படின்னா, சிவமந்திரத்தை தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கும் பொழுது, சிவனையே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, பிற ஜீவன்களும் நம்மை போலதான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கும் பொழுது நமக்குள் அந்த தன்மையானது வந்துவிடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் படிப்படியா நம்மை அடுத்த நிலை நோக்கி நகர்த்தும். அப்ப ஒரு இடத்துல நீங்க சந்தோஷமா இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா, கண்டிப்பா நாம் சுற்று வட்டாரங்களிலே நம்மை சுத்தி இருப்பவர்கள் சிவபக்தர்களாகவும் சிவனடியார்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த சூழ்நிலையானது ரொம்ப ஆனந்தமானதாக இருக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, சிவனை எப்படி நான் வழிபட ஆரம்பிச்சேனே எனக்கு தெரியல அப்படின்ட்டு ஒரு சில பேர் இருப்போம் இல்லைங்களா, அவங்களுக்கான பதிவு தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிவனை எப்படி வழிபட ஆரம்பித்தீங்க அப்படின்னு தெரியலையா? ஏன்னா நம்ம ஏன் இந்த கேள்வியை கேட்குறோம்னா, நிறைய பேர்த்துக்கு இந்த அனுபவம் இருந்திருக்குங்க. ஆரம்பத்தில் சில பேர் வந்துட்டு நாத்திகவாதியாக இருந்திருப்பாங்க. சில பேர்த்துக்கு சிவன் மேலே ஒரு பிடிப்பே இருந்திருக்காது. சில பேர்த்துக்கு கடவுள் நம்பிக்கையில கொஞ்சம் நிலையற்ற தன்மை இருந்திருக்கும். கடவுள் இருக்காரா இல்லையான்னு ஒரு குழப்ப நிலையில இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய நபர்களை நம்ம வாழ்க்கையில சந்தித்திருக்க கூடும். ஏன் இதுல ஒருத்தர் நம்மளா கூட இருந்திருப்போம். சில பேர்த்துக்கு தான் என்ன பாக்கியம் கிடைக்கும்னா, தாய் தந்தை வழியிலேயே சிவனோட அறிமுகம் கிடைக்கும், அவர் எப்படிப்பட்டவர்னு கிடைக்கும், அவர் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இந்த மாதிரி முறையா வந்திருப்பாங்க. சில பேர்த்துக்கு வந்துட்டு அடிப்படையில் ஆன்மீகம்னா என்னன்னே தெரிஞ்சிருக்காது. நம்ம மேல சொன்ன மாதிரி நான் எந்த வயசுல இருந்து சிவனை கும்பிட ஆரம்பிச்சேன்னு தெரியலங்க, அதுவே தெரியாம என்னை அவர் ஆட்கொண்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்போம்.
அப்படி இருக்கவங்களுக்கான பதிவு தான் இது. உன்னுள் இருக்கிறார், உன்னுள் இருந்து வெளிப்படுகிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த காலம் எந்த நேரம் அப்படிங்கிறது அவர் தீர்மானித்திருப்பார். இந்த காலகட்டத்தில் இவனுக்கு இதை உணர வைக்க வேண்டும் என்று தன்னுள் நம்முள் இருக்கின்ற சிவமானது வெளிப்படுகிறது. இரக்கத்தின் வாயிலாக, அன்பின் வாயிலாக, கருணையின் வாயிலாக ஏதோ ஒரு வழியில வந்துட்டு அந்த சிவபெருமான் வந்து தன்னை வெளிக்காட்டுக் கொள்கின்றார் உங்களிடம் இருந்து. அவ்வளவுதான் அந்த இடத்துல ஒரு விஷயம். இதைத்தான் நம்ம ஆட்கொள்தல் அப்படின்னு சொல்றோம். நீங்க வெளியே பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட அருள் உங்களுக்கு கிடைக்கிறதா நினைச்சீங்கன்னா அதுக்கு பேரு ஆட்கொள்தல். உங்களுக்குள்ளதான் சிவன் இருக்கிறாருன்னு நம்புனீங்கன்னா அந்த இரக்கமோ கருணையோ உங்களுக்குள்ள பிறந்து நீங்கள் சிவமாகவே மாறுகிறீர்கள் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்க சிவமானது வெளிப்படுகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்ப ஒரு சில பேர் என்னன்னா, எப்ப என்ன ஆட்கொண்டாருன்னே தெரியல, எனக்கு எல்லாமே அவரு தான் அப்படின்னு ஆயிடுவோம். எங்க அப்பாங்க அப்படின்னு சில பேர் உரிமையா சொல்லுவாங்க. சில பேர் அவர் என் நண்பருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எதா இருந்தாலும் அவர்கிட்ட பேசுவேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல சில பேர் பார்த்தா அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுங்க, அவர் தான் எனக்கு எல்லாமே, அதை சொல்றதுக்கெல்லாம் எனக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உச்சகட்ட பக்தி அப்படின்னு சொல்றது. சிவனை வந்து கடவுளா யாருமே பார்க்கறது இல்லை. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், சிவபக்தியில இருக்கவங்க சிவனை கடவுளாவெல்லாம் பெரும்பாலும் பார்க்கறதே இல்லை. அவர் தான் எல்லாமே. ஏன்னா நான் தானே அவர், அவரை நான் எப்படி பிரிச்சு பார்க்க முடியும்? அதனாலதான் என் தாயாக, தந்தையாக, நண்பனாக, காதலியாக, காதலராக, இது மாதிரி பல வடிவங்கள் அவருக்கு கொடுத்து வழிபடுகிறார்கள் சிவபெருமானை. அதுல நீங்க எப்படி வழிபடுறீங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சில பேத்துக்கு இதுல ஒரு குரூஷியலான டைமும் வர்றது இருக்கு. எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, சிவபக்தியில மூழ்கி இருப்பாங்க, அவங்கள அதுல இருந்து விளக்குறதுக்கு இந்த ஊரே பாடுபடும். ஏடா போயும் போய் உனக்கு வேற சாமி கிடைக்கலையாடா வழிபடுறதுக்கு, இந்த வயசுலயே போய் பட்டையும் கொட்டையும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கறது. ஒன்னே ஒண்ணுதான், அந்த பட்டையும் கொட்டையும் சொன்னதே அவருக்கு புண்ணியம் அந்த இடத்துல. அதை அணிந்து கொண்டு இருக்கிற நமக்கு எவ்வளோ புண்ணியம், நம்ம எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கணும். யார் போற வர்றவங்க எல்லாம் நெத்தியில திருநீர் பூசிட முடியாதுங்க. உண்மையா சொல்ல போனா போற வர்றவங்க எல்லாம் ருத்ராட்சத்தை கழுத்துல மாட்டிக்க முடியாதுங்க. அவரோட அருள் வேணுங்க, இல்லைன்னா அதை நம்மளால தொடக்கூட முடியாதுங்க. அதை மீறி அது என் நெத்திக்கும், அதை மீறி என் கழுத்துக்கும் அந்த கண்டிகை ஏறுது அப்படிங்கும் போது நான் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்பதானே அது என் கழுத்துல ஏறும், அப்பதானே என் நெத்தியில விபூதி ஏறும். அப்படிப்பட்ட மகிமை பொருந்தியவர்கள் நாம் அப்படிங்கிறத இந்த நேரத்துல தெரிஞ்சுக்கணும். அப்ப ஆற்றல் வாய்ந்தவர்கள் இந்த நேரத்துல எல்லாருமே சொல்லும் போது ஒரு ஆசிலேஷன் மனசுல வந்து அந்த இடத்துல விபூதியா பூசும் போது ஒரு செகண்ட் நான் யோசிச்சுட்டேன் அப்படின்னாலும் அது தப்பா போயிடுது. நான் கொண்ட பக்தி அப்படிங்கறது அந்த இடத்துல கேள்விக்குறியாயிடுது. யார் என்ன சொன்னா என்ன, எனக்கு எம்பெருமான் பெரியவர், அவரை விட யாரும் எனக்கு பெரியவராதுன்னு தெரியல, மற்றவங்களை யாரும் என்னால கண்ணால பார்க்க கூட முடியல அப்படிங்கிறத உண்மையான சிவபக்தி அந்த இடத்துல. யார் வந்து சொன்னா எனக்கு என்னப்பா, போங்கப்பா போங்கப்பா, எனக்கு எல்லாமே சிவபெருமான் தான் அப்படிங்கிற அந்த மனசு, அந்த குழந்தை மனசு, அதுதான் சிவபெருமான். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் மீறி சில பேர் ஆசிலேஷன்ல வந்து அந்த இறைநிலை, அந்த இறை பக்தியை விட்டு விலகி போறாங்கல்ல, அதெல்லாம் அவர்களுக்கு வைக்கப்பட்ட பரீட்சை அப்படிங்கிறத அவங்க பின்னாடி தான் தெரிஞ்சுப்பாங்க. எல்லாத்துக்குமே சோதனை வருங்க. ஒரு எக்ஸாம்ல வந்துட்டு ஒரு படிப்பு படிக்கிறீங்க, எக்ஸாம் எழுதாம உங்களை பாஸ் போட்டுருவாங்களா? என்னதான் நான் வந்துட்டு நல்லா படிச்சிருக்கேன்னு நீங்க சொல்றீங்க, புக்கவே தரவு பண்ணிட்டேன் சார், என்ன நீங்க வந்துட்டு டைரக்டா வந்துட்டு ஒன்பதாவதுல இருந்து பத்தாவதுக்கு ப்ரமோட் பண்ணுங்கன்னா யாராச்சும் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்கல்ல. அதே மாதிரிதான் உங்களோட பக்தி ரொம்ப மிகச்சிறந்தது, ஆக சிறந்தது உங்களது பக்தி. அதை உலகத்துக்கு நான் எப்படி ஐடென்டிஃபை பண்ணி உங்களை உயர்த்தி காமிக்கிறது? அப்போ அதுக்கான சோதனைகளும் பரீட்சைகளும் இருக்கத்தான் செய்யும். அதுல நம்ம எப்படி தேர்றோம் அப்படிங்கிறது அந்த இடத்துல முக்கியம். அப்ப அந்த பரீட்சைக்கும் சோதனைக்கும் பயந்து நான் விலகுகிறேன் அப்படின்னா நான் கொண்ட பக்தி உண்மையா? அப்ப நான் புத்தகத்துல படிச்சதை ஒழுங்கா என்னால ப்ரெசென்ட் பண்ண முடியாது, என்னால காமிக்க முடியாது, நான் அந்த அளவுக்கு படிக்கல அப்படிங்கறதானே பரீட்சைக்கு அப்பியர் ஆகாம இருக்கிறதோட அர்த்தம். அதே போலதான் இந்த இடத்துல பரீட்சைக்கோ சோதனைகளுக்கோ அஞ்சக்கூடாது சிவபக்தர்கள், அஞ்சவும் மாட்டார்கள். அது அடுத்த விஷயம். அதை மீறி சில பேர் விலகி போயிடுறாங்க அப்படிங்கும் போதுதான் அவங்க புரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நம்ம சொல்றோம். அப்ப எந்த இடத்திலையும் அஞ்சுவது அப்படிங்கிறது சிவனடியார்களுக்கான பண்பு அல்ல. எந்த இடத்திலும் பயம் கொள்ளக்கூடாது. எந்த சோதனை வந்தாலும், ஏப்பா எனக்கா அந்த சோதனை வந்துச்சு, ஏப்பா நீ வேற, எனக்குள்ள இருக்கவனுக்கு வந்த சோதனைப்பா, அதை அவரு பார்த்துக்குவாரு, நான் ஏப்பா கவலைப்படணும்னு நம்ம பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. அதை தான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அன்பு கிடைக்கும்னு நினைச்சா அது அம்மா கிட்ட இருந்து கிடைக்கும். பாதுகாப்பு வேணும்னு நினைச்சீங்கன்னா அது அப்பா கிட்ட இருந்து கிடைக்கும். அரவணைப்பு வேணும்னு நினைச்சீங்கன்னா உங்க தாத்தா பாட்டி கிட்ட இருந்து தான் கிடைக்கும். நம்பிக்கை அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா உங்களோட கணவன்கிட்டயோ அல்லது உங்க மனைவி கிட்ட இருந்து மட்டும்தான் அதை நீங்க உணர முடியும். விடாமுயற்சினா என்ன, களங்கமற்ற உள்ளம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்க குழந்தைகள்கிட்ட இருந்து உணர முடியும். ஆற்றல்னா என்ன, கல்வினா என்ன, ஞானம்னா என்ன, அர்ப்பணிப்புனா என்ன, வீரம்னா என்னன்னு உங்களோட குரு கிட்ட இருந்து தான் கத்துக்க முடியும். உங்க ஆசான்ட்ட இருந்து தான் கத்துக்க முடியும். ஒழுக்கம்னா என்னங்கிறது இந்த சமுதாயத்துக்கிட்ட இருந்து தான் கத்துக்க முடியும். நட்புங்கிறத ஒரு நண்பன் கிட்ட இருந்து தான் நீங்க உணர முடியும். இதையெல்லாம் சேர்த்து இதையும் தாண்டி எனக்கு முக்தி அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். முக்தி வேணும்னு நினைச்சா அது சிவபெருமானால மட்டும்தான் கொடுக்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதுதான் இந்த இடத்துல உயர்ந்த சிவபக்தி ஆகிறது. எனக்கு என்ன தேவை? முக்தி தேவை. அப்ப இத்தனை பண்புகளும் பார்த்தோமே, இதோடு சேர்ந்து அந்த முக்தியும் எனக்கு தரவல்லவன் யார் அப்படின்னா அது சிவபெருமானை தவிர வேறு யாராகவும் இருக்க முடியாது. அதை முழு மனசா நம்ம உணர்ந்துகிட்டாலே போதுமானது நண்பர்களே. நம்மோட வாழ்க்கையில எல்லாமே கைகூடி வரும். வாழ்க்கையை சிறந்ததாக வாழ்ந்து காட்ட வேண்டும். பல ஆயிரம் கோடி பேர் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒருவர் பெயரை கூட இந்த பூமி நிலையாக வைத்துக் கொண்டதே இல்லை. காலம் அதை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. காலம் சுழற்சிக்கு உட்பட்டது. அதில் நீங்களும் நானும் வந்து செல்பவர்களே தவிர நிலையாக இங்கு இருக்க போபவர்கள் அல்ல. அதையும் மீறி சில பேர் இங்கு இருக்கிறார்கள் என்றால், சித்த பெருமக்கள் தொடர்ந்து வாழ்கிறார்கள் என்றால், தன்னுள் இருந்த சிவத்தை உணர்ந்தவர்களால் மட்டும்தான் அப்படி வாழ முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும்.
காகபுஜண்டர் சித்தராகட்டும், இன்னும் வரிசைப்படுத்தி கொண்டே போகலாம். பதினெட்டு சித்தர்களாகட்டும், நவநாத சித்தர்களாகட்டும், இந்த மாதிரி இருக்கிறவங்களா யுகங்கள் தாண்டி பல வருடங்கள் தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தன்னுள் இருந்த அந்த மிகப்பெரிய ஆற்றலை உணர்ந்து கொண்டதனால் மட்டுமே அது சாத்தியமாயிற்று அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப யுகங்கள் தாண்டி நம்மால் வாழ முடியுமானா கட்டாயம் உங்களால் வாழ முடியும். எப்படி? உங்கள் இரு உங்களுள் இருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து கொள்ளுங்கள், உங்களால் முடியும். உங்களுள் இருக்கின்ற சிவத்தை உணர்ந்து கொள்ளுங்கள், உங்களாலும் அது கட்டாயம் முடியும். எவ்வாறு முடியாமல் போகும் என்பதே எனது வினாவாக இந்த இடத்தில் இருக்கின்றது. ஆனா அதுக்கான முயற்சியை நம்ம செய்யறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்களுக்குள்ள எழுப்பி பார்த்தீங்கன்னா, முயற்சியை ஆரம்பிக்கின்றோம், அதை முடிக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாமே எங்களுக்கு ஃபாஸ்ட் ட்ராக்ல கிடைச்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இப்ப பரவலா எல்லாத்து மனசுக்குள்ளேயும் வந்துருச்சு. சாப்பாடு உலையில போட்டு கொதிச்சு கஞ்சியை வடிகட்டி சாப்பிட்ட காலம் போய் அஞ்சு விசில் வச்சா டப்புன்னு எடுத்தமா சாப்பிட்டமான்னு இருக்கிறத விட்டுட்டு உலையில போட்டுக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற காலம் ஆச்சு. அதை கூட பொறுத்துக்கிட்டு போகணும். படிப்பு அஞ்சு வருஷம் படிக்க வேண்டிய படிப்பை சுருக்கி மூணு வருஷத்துல காம்பட்டபிளா தர்றேன் படி அப்படின்னு சொன்னப்பையும் ஏத்துக்கிட்டு போனோம். ஆனா வாழ்க்கை முழுவதும் தவம் செய்து ஒருவன் வந்து ஞானத்தை பெறுகின்றதை நான் ஒரே வாரத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும், ஒரே நாளில் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத யாருனாலையும் ஏத்துக்க முடியாது. தன் மேல் ஒருவனுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது என்பதை இறைவன் சோதிக்கும் பட்சத்தில் அதை ஒரு நாளில் எனக்கு சோதனையை வைத்து முடித்து நீ யார் என்று காட்டிவிடு அப்படின்னா இது நடக்கிற விஷயமா? எதற்கும் பொறுமை தேவை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. பொறுத்து போனோம்னா நம்மளுக்கு எல்லாமே சரியானதா நடக்கும் நண்பர்களே. சிவனோட அருள் இருந்தால், அந்த சிவத்தை அறிந்து கொண்டால் இந்த உலகமே மாயை அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த உயிரினங்கள் மேல எல்லாம் அன்பு காமிப்போம், எல்லாத்தையும் அரவணைத்து போவோம், போட்டி பொறாமைகள் இல்லாமல் வாழ்வோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அதுக்கப்புறம் படிப்படியா தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த பதிவு உங்களை நிறைய யோசிக்க வச்சிருக்கலாம், இல்லை ஒண்ணுமே இல்லாம ரொம்ப உப்புச்சப்பு இல்லாம இருக்குன்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா ஒரு தடக்கைக்கு ரெண்டு தடவை போட்டு பாருங்க, கண்டிப்பா இதுல சொன்ன சூட்சமங்கள் நிறைய இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையை அது வழி நடத்தும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।